இன்றைக்கு அரசியல் சூழ்நிலை எப்படி இருக்குது? கேரள அரசாங்கத்தில் கேரள பல்கலைக்கழகம், என் கையில் அந்த குறிப்பு இருக்குது. கேரள பல்கலைக்கழகம் ஒன்று அமல்படுத்துது. என்ன அமல்படுத்துதுன்னா, கேரள பல்கலைக்கழகம் அவங்க வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலில் ஒரு பாடம் அமுல்படுத்துகின்றார்கள். அந்த பாடத்திற்கு பெயர், அதிலிருந்து நான் தொடங்குகிறேன், Centre for under graduate studies credit and semester system, four year under graduate programme. இடதுசாரிகள் ஒற்றுமையை நான் விரும்புகிறவன். அதே நேரத்தில் விமர்சனம் வைக்கணும்னா விமர்சனமும் வைப்பேன். இங்கே இருக்கிற தோழர்களும் வைப்பீங்க. என் மேலேயும் விமர்சனம் இருக்கும். விமர்சனத்துக்கு அப்பாற்பட்டு எதுவுமே கிடையாது. நாம் என்ன எதிர்பார்க்குறோன்னா, நம்ம தோழர்கள்கிட்ட நான்காண்டு பட்டப்படிப்பு, மூன்றாண்டோட டிகிரி வாங்கிட்டு போயிடலாம், முதலாண்டோட டிப்ளமா வாங்கிடலாம், நான்காண்டு முடித்தா பிஎஸ்சி ரிசர்ச், இது என்இபி சொல்லுது. இதை வந்து நான் எதிர்பார்க்கலை. கேரள பல்கலைக்கழகம் அமல்படுத்தும் நான் எதிர்பார்க்கலை. ஏன்னா இங்கே இருக்கின்ற நம்முடைய எஸ்எஃப்ஐ தோழர்கள் எல்லோருமே இதை எதிர்க்கிறாங்க. நாம் என்ன சொல்ல விரும்புகிறோன்னா, அந்த கூட்ட வாயிலாக நாம் இந்த நிலைக்கு தள்ளப்படுவதற்கான பின்னணி என்ன, இந்த விஷயங்கள் என்ன, இதை நாம் ஒதுக்கிவிட முடியுமா? இந்த பாராளுமன்றம், சட்டமன்றம் போன்ற அமைப்புகள் இந்த நிதியை பெறுவதற்கும் உலக வங்கியோ அல்லது ஐஎம்எஃப்ஓ அங்கேருந்து கடன் வாங்கிறதுக்கும், யுனெஸ்கோவினுடைய கட்டுப்பாட்டில் பல விஷயங்களை அமல்படுத்துறதுக்கும், யூனிசெஃபினுடைய பல உதவிகளை பெறுவதற்கும் நாம் சமரசம் செய்து கொள்கிறோமா என்பதை உங்கள் விவாதத்துக்காக வைக்கிறேன். அப்போ நம்ம நிதி ஆதாரம் இது என்ன கட்டுப்படுத்துது? இது மிகப்பெரிய ஒரு பாலிடிக்ஸு. இந்த பாலிடிக்ஸு தெரிஞ்சவங்க இங்கே அமர்ந்திருக்கீங்க. பல ஆண்டுகளாக கட்சியில் வேலை செஞ்சவங்க இருந்திருக்கிறீங்க, இளைஞர் அமைப்பில் வேலை செஞ்சவங்க இருக்கிறீங்க, தொழிற்சங்க அமைப்பில் ஆசிரியர் சங்கத்தில் வேலை செஞ்சவங்களாம் உட்காந்துருக்காங்க. முருகையன் அமர்ந்திருக்காரு, அங்கே வந்து பாலு அமர்ந்திருக்காரு. அவர் வந்து ஒரு பள்ளி ஆசிரியர், கடுமையான போராட்டங்கள் ஜாக்டி ஜியோ ஜாக்டி போராட்ட காலத்திலேருந்து எனக்கு அறிமுகமான விழுப்புரம் தோழர். இந்த மாதிரி பல பேர் ஓய்வு பெற்றவங்க இருக்காங்க. ஆனால் எண்பத்தாறில் மாணவராக, எண்பத்தாறு எண்பத்தேழுல மாணவராக திலகரை பார்த்துருக்கேன். அதே மாதிரி திலக மாணவர்களாக பார்த்தவங்களாம் இன்றைக்கி பொறுப்பாளராக ஐசக்கில் இருக்காங்க. அப்போ என்ன என்ன செஞ்சோம், ஏன் நம்ம தோற்று போனோம்? எண்பத்தாறை தடை தடுத்து நிறுத்த முடியாமல் ஏன் தோற்று போனோம்? இப்போ ரெண்டாயிரத்தி இருபது என்இபி கட்டி நம்ம தோற்க போகிறோம்.
நான் கடுமையாக சொல்கிறேன். ஏன் கடுமையாக சொல்கிறதுக்கு காரணம், இதனுடைய அரசியல் புரிதல் இல்லாமல் இந்த விஷயங்களை பேசிக்கொண்டு இருப்போமானால், பாலகிருஷ்ணன் சொன்ன விஷயத்தை அடியொட்டி நான் சொல்கிறேன். தொழிலாளர்கள் போராடுறாங்க, விவசாயிகள் போராடுறாங்க, இங்கே போக்குவரத்து தொழிலாளர்கள் ஓய்வூதியத்துக்கு போராடினாங்க. ஓய்வூதியம் கிராஜுவேட்டி இல்லாமையே நூற்றுக்கணக்கான பேர் செத்துவிட்டாங்க. மதுரை காமராஜர் பல்கலைக்கழகத்தில் ஓய்வூதியம் வாங்காமல் கிராஜுவேட்டி வாங்காமல் ஆசிரியர்கள் இறந்துருக்கிறாங்க. சென்னை பல்கலைக்கழகத்தில் கிராஜுவேட்டி வாங்காமல் நான் டீச்சிங் ஸ்டாஃப் பணியாளர்கள் இறந்துருக்கிறாங்க. இது இது ஏதோ நான் வாங்கிட்டு இருக்கிறேன் பென்ஷன், பழைய ஓய்வூதியங்கள்லாம் வாங்கிட்டு இருக்கிறேன். என்னுடைய பென்ஷன் ஏதோ நிரந்தரம்னு நினைக்கிறேன். ஓய்வூதியர் இங்கே ஓய்வூதியம் வாங்குகிற பல பேர் உட்கார்ந்துருக்கிறாங்க. அதுலேயும் நான் பேர் சொல்ல முடியும். அரசு பணிகளிலிருந்து ஓய்வூதியம் வாங்குறவங்க இங்கே உட்காந்துருக்காங்க, எனக்கு தெரிஞ்ச தோழர்கள். நாங்கள் என்ன நினைக்கிறோம், போக்குவரத்து தொழிலாளர் ஓய்வூதியம் அவனுக்கு தான் ஏன் பிரச்சனை. அப்போ அதுதான் பாலகிருஷ்ணன் குறிப்பிட்டார், மதுரை காமராஜர் பல்கலைக்கழகமாக அது பிரச்சனை, அவங்க பிரச்சனை அப்படின்னு பார்க்குற துண்டு துண்டாக பார்க்குற போக்கு ஒரு பக்கம். இதற்கு பின்னால் உள்ள அரசியல் என்ன, நவதாராளமய கொள்கை என்ன, அதை நாம் எப்படி எதிர்க்க போகிறோம் என்பதற்கான பொலிட்டிக்கல் அஜெண்டா, அரசியல் திட்டம் என்ன என்பதோடு நாம் அணுகலைன்னா, என்இபி அமலாக்கத்தை அனுமதித்து விட்டு இன்னும் ஒரு எண்பத்தாறுக்கு அப்புறம் இன்றைக்கி நான் பேசுகிறேன் இல்லையா, எண்பத்தாறு போது எதை எதிர்த்தோம்? சுயநிதி கல்லூரி வரக்கூடாதுன்னு எதிர்த்தோம். அப்பொழுது நான் ஆட்சிக்குழு உறுப்பினராக இருந்தபோது ஒரு டிசன்ட் நோட், எதிர்ப்பு கருத்து, நான் ஆட்சிக்குழு உறுப்பினர் சென்னை பல்கலைக்கழகத்தில் அரசு கல்லூரி ஆசிரியர் கழகத்தினுடைய மாநில தலைவர், ஒரு டிசன்ட் நோட், நானும் பேராசிரியர் கோவிந்தனும் கருணானந்தத்துக்கு தெரியும். அந்த சமயத்தில் பல்கலைக்கழக ஒருங்கிணைப்பு குழு, ஏயுடி டிஎன்டிஎஸ்டிஏ சென்னை குழு அங்கே கூடும். விவேகானந்தா கல்லூரியிலையும் பச்சையப்பன் கல்லூரியிலையும் மாநில கல்லூரியிலையும் கூடும். எந்த அளவுக்கு கூடும்னா, ஒரு அதாவது எந்த அளவுக்கு நாங்கள் பேசுகிறோம் செய்யணும் என்பதை பற்றி ஒரு ரெகுலேட் பண்ணுறதுக்கும் வழிகாட்டுறதுக்கும் அந்த குழு. நாங்கள் ரெண்டு பேரும் போகிறோம். ஜேபிஆருடைய சத்யபாமா கல்லூரி, விஐடி விஸ்வநாதன் கல்லூரி, அண்ணா ஆதர்ஷ் கல்லூரி, இவையெல்லாம் அனுமதி கேட்டு வருகின்றன. ஏயுடியும் ஜிசிடியும் தடுத்து நிறுத்தியது. நாங்கள் டிசன்ட் நோட்டு போட்ட உடனே ஜேபிஆர், நான் எம்எஸ்சி வகுப்பு எடுக்கிற கல்லூரிக்கு வந்து பார்க்க வருகிறார். இந்த வரலாறு உங்களுக்கு சொல்கிறேன். அவர் இப்போ வந்து Tamilnadu metro water board chairman. நான் வகுப்படுத்திட்டு இருக்கிற எம்எஸ்சி வகுப்பு கீழே அங்கே மாநில கல்லூரியுடைய இயற்பியல் துறையில் பிரின்சிபல் கூப்பிட்டு அனுப்புகிறார். இது எப்படி சாத்தியமாச்சு? அப்பொழுது வெளியே இருந்த புறச்சூழல் என்ன? அது தடுத்து நிறுத்தினோம், தற்காலிகமாக நிறுத்தினோம். நிரந்தரமாக நிறுத்த முடிந்ததா? ஏன் முடியவில்லை?
Dealing degree from job, அதை எதிர்த்தோம் என்பது ஐசக் வெளியிட்டுள்ள எண்பத்தாறு கல்விக் கொள்கைக்கான மிக அருமையான ஒரு புத்தகம். நான் ஒரு கூட்டத்தில் கூட உங்ககிட்ட காட்டியிருக்கேன். அந்த புத்தகத்தை எடுத்து படிங்க. டீலிங் டிகிரி ஃப்ரம் ஜாப் இன்றைக்கி நடக்குது நடக்குது. இப்போ என்ன சொல்கிறான் என்இபியில், டிகிரிக்கும் வேலைக்கும் சம்மந்தம் கிடையாது. நீங்கள் டேட்டா சயின்ஸ் யார் வேணாலும் படிக்கலாம், டிகிரி தேவையில்லை. அதுதான் இப்போ என்இபி சொல்லுது, நீ ஓராண்டோட வெளியே போ. அப்போ இதை அமுல்படுத்தலாமா கேரள அரசாங்கம் என்ற கேள்வியோடு நான் தொடங்குகிறேன். அப்போ நாம் என்ன எதிர்பார்க்குறோம்? இந்த விஷயங்களுக்கு பின்னால் உள்ள அரசியலை நாம் எவ்வாறு நாம், ஏன்னா மற்ற விஷயங்களுக்குள்ள நான் போய் திரும்பி பேச விரும்பலை. காலையில் என்ன பேசுனாங்கன்னு கேட்டேன், ஒரு ஜவஹர் நேசனோடையும் நான் பேசினேன். அப்போ தொல்காப்பியத்திலிருந்து சங்க இலக்கியத்திலிருந்து கல்வி சம்பந்தமான விஷயங்கள் எல்லா காலத்திலையும் கல்வி இருந்திருக்கிறது, கல்வி இல்லாமல் இல்லை. ஆனால் கற்றல் யாருக்காக இருந்தது, எதற்காக இருந்தது, எப்படி இருந்தது என்பதற்கான அரசியலை நாம் புரிந்து கொள்ள வேண்டியிருக்கின்றது. இன்றைக்கு கல்வி என்பது எவ்வாறு இருக்க வேண்டும்? அதாவது இண்டஸ்ட்ரி ஃபோர், இண்டஸ்ட்ரி ஒன், அதாவது தொழில் புரட்சி ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு. ஒன்று நாம் பார்க்குறோம், கைத்தறி இருந்தது, அப்புறம் மின்சார தறி வந்தது, மின்சாரம் வந்தது, அதற்கப்பால் குறைக்கடத்தி செமிகண்டக்டர் வந்தது, சிலிக்கான் வேலி வந்தது, ஐசி சிப்பு வந்தது, இன்னைக்கு புலனம் வந்திருக்கின்றது, வாட்ஸ்அப் வந்திருக்கிறது, ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ். இதனுடைய தாக்கத்தில் என்ன செய்ய போகிறோம், என்ன செய்யணுன்றதை தீர்மானிக்கிறது யார்? கல்வியை தீர்மானி நான் முதல்வன் திட்டத்தை பற்றி விமர்சனம் பண்ணி போட்டிருக்காங்க தீர்மானத்தில். ஏன் வந்து கார்ப்பரேட் கம்பெனி கல்வி கற்றுக் கொடுப்பதை எதிர்க்கிறோம்? அவர்கள் இன்று பாடத்தை வடிவமைக்கின்றார்கள், அவர்கள் கல்லூரி வேலை திட்டங்களை வடிவமைக்கின்றார்கள். அண்ணா பல்கலைக்கழகத்தில் கிட்டத்தட்ட ஏறத்தாழ வந்து கிரெடிட் கோர்ஸ் மதிப்பெண் புள்ளி பாடங்களில் பன்னாட்டு நிறுவனங்கள் உள்ளே நுழைந்திருக்கின்றன, பள்ளி கல்வியில் நுழைந்திருக்கின்றன. அதுதான் உமா மகேஸ்வரி ஏத்திரி அமைப்பு மக்கள் கல்வி கூட்டு இயக்கத்தில் அடிக்கடி சொல்லுவாங்க. இங்கே தீர்மானங்களையும் பலதை குறிப்பிட்டிருக்காங்க. இதை ஏன் நம்மால் தடுக்க முடியவில்லை என்றால் முடியாது. எது ஏன் முடியாது? ஒன்றுபட்ட மக்கள் போராட்டம். விவசாயிகள் கேட்கின்ற குறைந்தபட்ச ஆதார விலை, அவர்கள் கேட்கின்ற டெர்மினேட்டர் சீடு, டெர்மினல் ஒரு தடவை விளைந்தால் அதோடு செத்து போகின்ற செடி, அதை எதிர்க்கின்றோம். டங்கல் ரிப்போர்ட் வந்ததிலிருந்து எதிர்க்கின்றோம். விதை கார்கில் கம்பெனி கொடுத்த விதையை எதிர்த்தோம். இப்பொழுதும் அந்த விவசாயிகள் போராடி கொண்டிருக்கின்றார்கள். மீன் வளம், Indian Indian Ocean tuna commission உள்ளது. சூறை மீன், எக்ஸ்போர்ட் குவாலிட்டி மீன். அந்த சூறை மீனை துணான்னுவாங்க ஆங்கிலத்தில். அதுக்காக சைனாவோடு சேர்ந்து இந்தியாவும் சேர்ந்து கார்ப்பரேட் கம்பெனிகள் மீனை பிடித்து கொண்டிருக்கின்றார்கள் இந்திய பெருங்கடலில். அந்த அதை எதிர்த்து கட்டுப்புற மீனவர்கள் போராடுவார்கள் என்றால் அவர்களை பற்றி நாம் நினைக்கின்றோமா? அப்போ இது நினைக்க அதுதான் இந்த கேள்வியை சொல்லிவிட்டு சென்றிருக்கின்றார். இவை எல்லாமே எதிலிருந்து வருகிறது? எல்பிஜியிலிருந்து வந்தது. இப்போ நவதாராள மையத்தில் மேலும் சிக்கலாகின்றது. இவற்றோடு சம்பந்தப்பட்டது தான் கல்வி. கல்வி என்பது இப்போ யாருக்கு சம்பந்தப்பட்டது? இப்போ எனக்கு வந்து ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸை வச்சு செய்யணும். மொழி என்பதை பற்றி தமிழ் தேசிய உணர்வாளர்கள் நான் சொல்கிற கருத்து கூட பிடிக்காமல் கூட இருக்கலாம். மொழி என்பது ஒரு பண்டம் ஆகிவிட்டது. தமிழ் என்பது ஒரு பண்டம். Language is a commodity. கல்வி என்பது ஒரு விற்பனை பண்டம். தமிழ் எப்பொழுது விற்பனையாகும்? தமிழை வாங்குவோர்கள் எத்தனை பேர்? விற்பனை ஆனால்தானே அது உயிரோடு இருக்கும். நான் உணர்ச்சி வசப்பட்டு பேச பேசுவதாக நினைக்க வேண்டாம். இந்த விற்பனை பண்டம் என்பது தொண்ணூத்தஞ்சு டபிள்யூடிஓவுக்கு பின்னால் வந்ததோடு என்பது மட்டும் பார்க்காமல் உற்பத்தி முறை சார்ந்ததாக என்று மாறிவிட்டது. என்ன சிக்கல் என்றால், கூகுள் டிரான்ஸ்லேஷன் நாங்கள் செய்து பார்த்தோம் என்று பேராசிரியர் பிரான்சிஸ் சொன்னார். இன்றைக்கி பெரிய சிக்கல், நாம் ஆங்கிலத்தில் ஒரு தட்டச்சு செய்தால் கூகுள் டிரான்ஸ்லேஷன் தப்பு தப்பாக கண்ணா பின்னான்னு வருது இன்னும் சொல்ல போனால். காரணம் என்ன? இந்த மொழியை கையாளுவதில் நியூரல் நெட்வொர்க்கு, நியூரோ லிங்குஸ்டிக்ஸ் இவற்றை போன்ற படிப்புகளெல்லாம் நம்முடைய மாணவர்கள் மொழியியல் சார்ந்தும் கணினி சார்ந்தும் படிப்பார்கள் என்றால் அவர்கள் சரியான ஒரு கொண்டு சரியான ஒரு மொழி மாற்றத்தை கூகுள் மூலமாகவோ சேட்பாட் மூலமாகவோ கொண்டு வந்துட முடியும். அப்பொழுது அங்கே என்ன தேவைப்படுகின்றது? அந்த தமிழ் மொழி என்பது அவ்வாறு செய்வதன் மூலமாக எந்த அளவிற்கு வியாபாரமாகும் என்று கூகுள் நினைக்கின்றது. கூகுள் இறங்கி சைனாவை சைனீஸ் மொழியை சீன மொழியை பொறுத்தவரை மிக அருமையாக மொழியாக்கம் செய்ய செய்வதாக ஒரு மொழியியல் பேராசிரியரிடம் குறிப்பிட்டார் என்னுடைய நண்பர். ஆனால் தமிழில் சிக்கல் இருக்கின்றது.
ஏனென்றால் இங்கே மதுரையில் மதுரையிலிருந்து வந்திருக்கிற யோகராஜன் பேசுகின்ற தமிழும் நான் பேசுகின்ற தமிழும் திருநெல்வேலி தமிழும் பாலகிருஷ்ணன் அந்த பகுதியிலிருந்து வந்தவர், இவர்களுடைய உச்சரிப்பு இவற்றையெல்லாம் இந்த மைக்ரோஃபோன் உள்வாங்கி தட்டச்சு செய்யுமா என்றால் சரியாக தட்டச்சு செய்யாது. அப்போ நம்ம டயலெக்டிக்ஸ் டயலெக்டிக்ஸ் இல்லை, அதாவது மொழியினுடைய பிரிவுகள் இவற்றை பற்றியெல்லாம் உச்சரிப்புகள் இவற்றை உள்வாங்கி செய்ய வேண்டிய வேலை இருக்கின்றது. இதற்கு படிப்பு வேண்டியிருக்கின்றது. அந்த படிப்பு தான் இருக்கும். தமிழ் இலக்கியம் எப்படி இருக்கும்? வெறும் தமிழ் இலக்கியம் இருப்பதற்கு என்ன முடிச்சிருந்தாங்களா? ஆ தமிழ் இலக்கியம் எப்படி இருக்கும்? அதற்கு ஒரு மார்க்கெட் இருக்கணும், சந்தை இருக்கணும். சந்தையில் எந்த பொருள் விற்பனை ஆகுமோ அதுக்கு தகுந்தபடி கல்வி வேண்டும் என்று தீர்மானிக்கப்படுகின்றது. ஸ்கில் ஓரியன்ட் எஜுகேஷன் சம்பந்தமாக, அதாவது திறன் மேம்பாடு சம்பந்தப்பட்ட படிப்பு அது வேண்டும் என்பதற்காகவே பல ஸ்கில் ஓரியன்ட் கோர்சஸ் எல்லாம் கல்லூரிகளில் வந்துவிட்டது. அதற்கு தகுந்தபடி பள்ளிக்கூடங்களில் பயிற்றுவிக்கப்படுகின்றார்கள் மாணவர்கள். நான் சொன்னேன் இல்லையா, இண்டஸ்ட்ரி ஃபோர். நீங்கள் வீட்டுக்கு போன பின்னாடியோ இப்போ நீங்கள் பார்க்க வேணாம், மொபைல் எடுத்து ஜப்பானில் ஜப்பானில் சொசைட்டி ஃபைவ், ஜப்பானிய ஜப்பான் அரசாங்கம் களத்தில் இறங்கிவிட்டது. சமூகம் ஐந்து, industry four, artificial artificial intelligence, industrial revolution, fourth industrial revolution, World Economic Forum. நான் அடிக்கடி சொல்கிறேன், அந்த விவாதங்களை பாருங்கள், இவங்க எப்படி வந்து உள்ளடக்கி கொண்டு வராங்கிறது அப்புறம் நமக்கு புரியும். அந்த டிசைன் அதுக்குள்ளே தான் உமாமகேஸ்வரி பள்ளிக்கூடத்தில் நடத்துகின்ற ஸ்கில் ஓரியன்ட் கோர்ஸோ நியூமரசியோ என்னென்ன வேணும்னு சொல்கிறாங்க. Literacy, numeracy, scientific literacy, I C T literacy, financial literacy, cultural and civic literacy, இது ஃபவுண்டேஷனல் லிட்ரஸி. அது எல்லாமே உமாமகேஸ்வரியுடைய தொடக்க கல்வி உயர்கல்வி பன்னெண்டாவது வரைக்கும் இருக்க பள்ளிக்கூடத்தில் அடி அடிமட்டத்திலேருந்து ஃபவுண்டேஷன் போடுறாங்க. இது எப்படி தகர்க்க முடியும்? மக்கள் போராடணும். மக்கள் வந்து அவங்க வயிற்றை க கட்டிக்கிட்டு வாய்க்கு இன்றைக்கி மதவாத எதிர்ப்பு ஒரு முக்கியமான ஒரு பிரச்சனையாக நம்ம பார்க்குறோம். இந்த மதவெறி எதிர்ப்பு ஒரு அணியை கட்டணும்னு நினைக்கிறோம். இந்த பாஜகவினுடைய ரெஜிமெண்டேஷனை பற்றி தீர்மானம் நாம் பார்த்தேன். அப்போ இந்த மாதிரியான விஷயங்களை செய்து கொண்டே ஒரு ஹிட்லருடைய பாசிச போக்கில் உருவாக்கப்பட்ட கல்வி முறை போல் ஒரு கல்வி முறையை உருவாக்கி கொண்டே ஏகாதிபத்தியங்கள் அல்லது பன்னாட்டு மூலதனங்கள் விரும்புகின்ற செய்திகளை கல்வியில் கொண்டு வந்து ஒரு பக்கம் அவற்றை முழுதும் வணிகமயமாக்குவதும், இன்னொரு பக்கம் மதவாத கருத்து மூலமாக மக்களை தொழிலாளர்களை பிரித்து ஒன்றுபட்டு போராடாமல் செய்வதை எந்த அரசியலோடு அணுகி நாம் தீர்க்கப் போகின்றோம் என்ற அரசியல் நமக்கு இல்லை என்றால் நிச்சயமாக நாம் தோற்று போவோம். ஆனால் மீண்டும் மக்கள் எழுவார்கள், அதில் நம்பிக்கை இருக்கிறது. மக்கள் தோற்று போக மாட்டார்கள், நாம் தோற்று போவோம் என்று சொல்வது நம்மை போன்ற அமைப்புகள். நான் ஏதோ கடுமையாக விமர்சனம் வைக்கிறேன்னு நினைக்காதீங்க, ஒரு ஆதங்கத்தோடு சொல்கிறேன். என்னென்னா, இளைஞர்களுக்கு இப்போ இந்த மாதிரியான படிப்பு மிக அழகாக அருமையாக இன்னொரு இடத்துல சொல்கிறாங்க. இப்போ நேரம் இல்லாத நேரத்தில் நான் வந்து மாட்டிக்கிட்டேன். இருந்தாலும் நான் சில விஷயங்களை சொல்லி விடைபெறுகிறேன். கல்வி என்பது பப்ளிக் குட், ப்ரைவேட் குட், அதாவது பொதுநலன் மக்கள் நலம் சார்ந்த ஒரு பொருள். நான் மொழியை ஒரு பண்டம்னு குறிப்பிட்டேன். கல்வி என்பது ஒரு பண்டமாக மாற்றப்பட்டது. தண்ணீர் தருவது ஒரு பண்டமாக மாற்றப்பட்டது. தொலைபேசி, இவர் பாலகிருஷ்ணன்லாம் தொலை தொடர்பு துறையில் வேலை செஞ்சவர். அவர் வேலை செஞ்ச காலத்தில் தான் ஆரம்பம். அது முழுக்கம் பண்டமாகிவிட்டது. பிஎஸ்என்எல் பண்டம் விற்பனையாகவில்லை. இப்போ தான் ஃபோர் ஜி வரப்போகுது, அது ஒரே விளம்பரம் கொடுக்குறாங்க. நான் பிஎஸ்என்எல்லும் வச்சுருக்கேன், ஏர்டெல்லும் வச்சுருக்கேன். அதாவது பாரதி ஏர்டெல் ரெண்டும் வச்சுருக்கேன். இங்கே ஒன்று எடுக்கும், அங்கே ஒன்று எடுக்குன்னு வச்சுருக்கேன். இப்போ நான் வந்து அதை விட்டுட, அதாவது இன் இன்குலாப் வந்து ஸ்டூடெண்ட்ஸில் சரணாசனம் நடத்திய மாநாட்டில் ஒன்று பேசினார். நான் உங்களிடையே பேசுவதற்கு குறிப்பு எழுதி கொண்டிருக்கின்றேன். அப்போ தேசிய முதலாளிகள் சம்பந்த தேசிய மூலதனம், தமிழ் தேசிய மூலதனம் இது சம்பந்தமான ஒரு மாநாடு. ரெனால்டு பேனாவில் தான் நான் அந்நிய மூலதனத்தை எதிர்ப்பதாக எழுதி கொண்டு பேசுகிறேன் என்று இன்குலாப் ஆரம்பித்தது எனக்கு ஞாபகம் இருக்குது. அதுதான் அது என்ன நம்முடைய மூலதனம். நாம் இந்த அப்போ வந்து நாலேஜ் என்பது ஒரு மூலதனம், அறிவு என்பது ஒரு மூலதனம். இங்கே உட்கார்ந்திருக்கிற மாணவர்களை ஒரு ஹியூமன் கேபிட்டல். அவர்களுக்கு யார் உங்களுக்கு பப்ளிக் குட்? முருகையன் வந்து ஒரு அரசு பள்ளியில் இருந்தவர், பாலு அவர்கள் அரசு பள்ளியில் இருந்தவர். அவர்கள் இளைஞர்களாக இருந்தபோது, நான் படித்த போது அரசு பள்ளிகள் மட்டுமே இருந்தன. ரோசரி மெட்ரிக் இருந்தது, சென்ட் பீட்ஸ் இருந்தது.
இதை போன்று சில பள்ளிகள் ஆங்கில இந்தியர்கள் படிப்பதற்காகவும் வெளிநாட்டுக்காரங்க படிக்கிறதுக்காகவும் இருந்தது. ஆங்கில வழி கல்வி எங்களுக்கு எங்கே இருந்தது? முனிசிபல் ஸ்கூல்லையும் பஞ்சாயத்து ஸ்கூல்லையும் படித்தவங்க நாங்கள், புரியுதுங்களா? அப்போ இருக்குது தமிழ் வழி கல்வியில் படித்தவங்க. இப்போ இன்றைக்கி என்னென்னா, இப்படி ஒரு மாணவர்களை உருவாக்கினால்தான் அவங்க அங்கே போய் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸில் இந்த லாங்குவேஜ் பேரியரை உடைக்கணும். அப்போ இதுக்கு என்ன செய்யணும்? Virtual reality, internet of things, data science, இது ஒவ்வொன்றை பற்றியும் ஒரு அரை மணி நேரம் பேசுனா பேசலாம். அதுக்குள்ளெல்லாம் போய் அந்த விஷயங்களை உள்ளடக்கி ஒரு படிப்பை ஒரு தொழில் முறை வருமானால் அதற்கு ஏற்றபடி தானே படிப்பு இருக்கணுங்க. படிப்பு வந்து அவனுடைய உற்பத்தி முறை சார்ந்து தானே இருக்கணும். என்றைக்கு மக்களுக்காக இருந்தது, என்றைக்கு உங்களுக்காகவும் எனக்காகவும் இருந்தது? நான் சம்பளம் வாங்கிறதுக்கு நீங்கள் சம்பளம் வாங்கிறதுக்கும் படிப்பு இருக்குது. அது என்னுடைய தனிப்பட்ட குட்டு, ப்ரைவேட் குட்டு. கல்வியில் ரெண்டு விஷயம் இருக்குது. நான் சம்பாதிக்கிறேன், நீங்கள் பென்ஷன் வாங்குற, அது என்னுடைய ப்ரைவேட் குட்டு. ஆனால் சமூகத்தை பற்றிய சிந்தனையோ கல்வியை பற்றிய சிந்தனையோ அறுபத்தஞ்சிலிருந்து அறுபத்தி மூணுலேருந்து அறுபத்தி ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்றில் திராவிட மாணவர் முன்னேற்ற கழகத்தில் நான் பச்சையப்பன் கல்லூரியில் சேர்ந்த போது நிலக்கோட்டை அன்புச்செழியன் என்பவர் அப்போ இருந்தார். அங்கே அவர் பின்னாடி எம்எல்ஏ ஆகிறார். அவர் என்னை உறுப்பினராக சேர்த்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொன்னிலிருந்து நாங்கள் அரசியல் படுத்தப்பட்டோம். திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து பின்னாடி இடதுசாரி பக்கம் வந்தோம். ஆனால் இந்த அரசியல் எங்களை என்ன செய்தது? அது பப்ளிக் குட், எங்களை ஒரு மக்கள் நலன் சார்ந்த ஒரு பப்ளிக் குட்னு ஒரு சரியான தமிழ் வார்த்தை டக்குன்னு எனக்கு வராதனால இப்படி புரியிறபடி சொல்கிறேன். மக்கள் நலன் சார்ந்த ஒரு பொருளாக கல்வியை எங்களுக்கு கற்பித்தது பச்சையப்பன் கல்லூரி புகுமுக வகுப்பு ஆசிரியர்கள், திராவிட முன்னேற்ற கழக சார்பான ஆசிரியர்கள், திராவிட கழகம் சார்பான ஆசிரியர்கள். அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் இடதுசாரி கட்சி ஒன்றுபட்ட கம்யூனிஸ்ட் கட்சி இருந்த நேரம் அந்த ஆச அந்த அரசியலும் திராவிட முன்னேற்ற கழக அரசியலும் திராவிட கழக அரசியலும் காங்கிரஸ் கட்சியினுடைய மாணவர்களோடு கடுமையாக மோதிய காலம், அந்த அரசியலும் மேலோங்கி இருந்த காலம். ஆனால் இன்றைக்கு இன்று இன்று வரை அறுபத்தேழுக்கு பின்னால், மாணவர் போராட்டத்திற்கு பின்னால், அன்சீட்டிங் காங்கிரஸ் Tamilnadu டில் நடந்த பின்னால் இன்று கூட எழுந்து வர முடியவில்லை. காரணம் என்ன? இது ஒரு மிகப்பெரிய போராட்டம் நடந்தது. ஆனால் மொழி ஏன் வந்து தமிழ் மொழி ஒரு பாடமொழியாக, அலுவல் மொழியாக, ஆட்சி மொழியாக முழுமையாக ஏன் வர முடியவில்லை? தமிழ் வியாபாரமாகணும், தமிழ் விற்பனையாகணும். அப்போ ரெண்டு விதமாக நாம் பார்க்க முடியாது. தமிழை படிக்க எப்போ வருவாங்க? தமிழிலே படித்தா ஒரு வேலைக்கு நான் போகணும், வேலையை நான் செய்யணும், என்னுடைய நாட்டினுடைய உற்பத்தியில் சம்மந்தப்பட்டிருக்கணும். மலையாளத்தை படித்தா என்னுடைய கேரள மாநிலத்தில் சம்மந்தப்பட்டு இருக்கணும். கேரளாவில் ஒரு தொழில் விற்பனராக ஒரு மாணவன் வருவான் என்றால் அந்த தேசிய இனத்தினுடைய ஒரு விஷயமாக அது இருக்கணும். அந்த உரிமையும் நமக்கு கிடையாது. அப்போ இந்த மாதிரியான சிக்கலில் கல்வியானது சிக்கி கொண்டிருக்கின்றது. இந்த ஒரு ஆங்கிளை மட்டும் நான் சொல்கிறேன், இதில் மாறுபட்ட கருத்து இருக்கலாம். மொழி என்பதை எப்படி நீங்கள் பண் பண்டம்னு சொல்லுவீங்க, அல்லது ஒரு இந்த இந்த விஷயங்கள் எப்படி பண்டம் சொல்லுவீங்க அப்படின்ற கருத்து இருக்கலாம். ஆனால் அது நிலைத்திருக்குமானால் அது வந்து ஒரு சந்தை சம்பந்தப்பட்டது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அந்த சந்தை திட்டமிட்டு உருவாக்கப்படுகின்றது, அதற்கு ஏற்றபடி கல்வி வடிவமைக்கப்படுகின்றது. ஒன்றிய அரசினுடைய அரசாங்க நிர்வாகத்தில் பப்ளிக் பிரைவேட் பார்ட்னர்ஷிப் அல்ல, ஐஏஎஸ் அதிகாரிகளுக்கு இணையாக லேட்டரல் என்ட்ரி என்பார்கள். அதாவது ஒரு இருபது ஆண்டு ஐஏஎஸ்ஸாக ஒருத்தர் இருப்பார். இப்போ நடுவில் ஒருத்தர் வந்து இதில் சிடிஎஸ்லேருந்து, டிசிஎஸ்லேருந்து, காகினிசன்ட்லேருந்து அல்லது மேனேஜ்மெண்ட் இன்ஸ் மேனேஜ்மெண்ட் கம்பெனியிலிருந்து இவர்களெல்லாம் நிர்வாகத்துக்கு வந்து விட்டார்கள். யார் ஐஏஎஸ் அதிகாரி? அது வந்து கல்லூரிகளில் விரிவுபடுத்தப்பட்டது. இப்போ விளம்பரங்களை நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் ப்ரொஃபஸர் ஆஃப் ப்ராக்டிஸ், பேராசிரியர்கள், செயல்முறை பேராசிரியர்கள் விளம்பரமே கொடுத்து கொடுத்துருக்காங்க. செயல்முறை பேராசிரியர்கள் நாங்கள் எடுக்க போகிறோம். செயல்முறை அதிகாரிகளை எடுத்துட்டாங்க ஒன்றிய அரசாங்கம். அப்போ நிர்வாகத்தில் இருக்கிறது யார்? ஐஏஎஸ் அதிகாரி அல்ல, கார்ப்பரேட் கம்பெனி இருந்து ஓய்வு பெற்றவர்கள், கார்ப்பரேட் கம்பெனியில் பணியாற்றுகின்றவர்கள், அவர்கள் நிர்வாகத்துக்குள்ள ஐஏஎஸ் ஆஃபீஸரோட சமமாக உட்கார்ந்துருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் போர்ட் ஆஃப் டைரக்டர்ஸில் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் உட்காருன்னு சொல்கிறாங்க. என்ன சொல்கிறாங்க? ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் வந்து உட்கார போது போர்ட் ஆஃப் டைரக்டர் மீட்டிங்கில். அது என்ன சார் அப்படின்னு கேட்குறீங்களா? நீங்கள் டெசிஷன் கேட்கணும், அதுக்கிட்ட கேட்கணும். இது விளையாட்டுக்கு நான் சொல்லலை, அது எதிர்பார்க்குறாங்க. அப்போ எந்த வலைப்பின்னலில் நாம் இருக்கிறோம்? இந்த வலைப்பின்னலுக்கு தகுந்தபடி தான் கல்வி உருவாக்கப்படும். அப்போ அதை அது வந்து நமக்கே புரியல, ஐஓடி நமக்கு தெரியல. ஏன் அதை புரிஞ்சிக்க உட்காந்து தலைகீழ நின்று தண்ணி குடிக்க வேண்டியதாக இருக்குது தமிழில் சொல்லணும்னா, புரியுதுங்களா? ஆகுமெண்டட் ரியாலிட்டி, விர்ச்சுவல் ரியாலிட்டி, இதெல்லாம் எப்போ புரிய போகுது? கண்ணாடி மாட்டிட்டு கேம் ஆடும்போது புரிய போகுது நம்ம பேர குழந்தைங்க. புரியுதுங்களா? உண்மையாக அப்பா அம்மா இருக்க மாட்டாங்க.
வர்ச்சுவல் ரியாலிட்டியில் அப்பா அம்மா தோன்ற போகிறாங்க. அப்போ பேர குழந்தைகளுக்கு தோன்றும் போது நமக்கு புரியும். இப்போ எனக்கு வந்து வாட்ஸ்அப் பற்றி தெரிஞ்சிருக்குமா? நான் ரேடியோ கேட்டபோது ரீசா ரேடியோ எங்கள் அப்பா வாங்கினதை கஷ்டப்பட்டு வாங்கினார். ஒரே ஒரு ரேடியோ இருக்கும். அதில் அப்போ வந்து என்ன ரேடியோ, ஆல் India ரேடியோ மட்டும்தான் இருக்கும். நேயர் விருப்பம் இருக்கும், பாட்டு கேட்போம். அதை எங்கேருந்து கேட்போம்? சிலோன்லேருந்து மயில் வாகனம் போடுற பாட்டு அங்கேருந்து தான் வரும். நான் முடிச்சிடுறேன். அதனால் இந்த வழி ஏன்னா பேசிக்கிட்டே இருந்தால் வேற எங்கேயோ நான் போயிடுவேன். இது நான் வந்து ரியாலிட்டியில் இருக்கேன், வர்ச்சுவல் ரியாலிட்டியில் இல்லை. உமா மகேஸ்வரி வந்து எழுந்துட்டாங்க. இன்னும் கருணானந்தம் பேச வேண்டியிருக்கு, நன்றி உரைக்கு வேறு யார் பேச போகிறாங்கன்னு தெரியல. நான் உங்களோட சிந்தனைக்காகவும் நீங்கள் இங்கே இருக்கின்ற இளைஞர்கள் இவற்றையெல்லாம் படித்து நீங்கள் தான் மாற்றத்தை உருவாக்கப் போகின்றீர்கள். எங்களை போன்ற எழுபத்தஞ்சி வயசை கடந்தவங்க அல்ல, புரியுதுங்களா? நீங்கள் தான் செய்ய முடியும். உங்களுக்கு அந்த திறமை இருக்குது. உங்களுக்கு வேலை கொடுக்க போகிறாங்கிறான், டேட்டா சயின்ஸை படிங்கிறான், இதை படிங்கிறான். அதுக்கு பின்னாடி ஒரு அரசியல் இருக்குது. இந்த அரசியலை தகர்ப்பதற்கு நாம் ஒன்றுபட்டு போராட வேண்டியிருக்கிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலோடு இது முடிவதல்ல. தேர்தலுக்கு பின்னாலும் ஆர்எஸ்எஸ் இருக்கும், ஆர்எஸ்எஸ்னுடைய திட்டங்கள் இருக்கும். இடதுசாரி கட்சிகளும் மற்ற ஜனநாயக சக்திகளும் ஒன்றுபடவில்லை என்றால் நம்முடைய மக்கள் மிகப்பெரிய சிரமத்துக்கு ஆளாகப் போகின்றார்கள். அப்பொழுது எழு எழுந்து வருகின்ற ஒரு போராட்டம் என்பது தன்னெழுச்சியான போராட்டத்திற்கு இடதுசாரிகள் தலைமை தாங்கவில்லை என்றால் ஒரு அனார்கிசம் போல அது மாறிவிடும். அதுவும் ஆளும் வர்க்கத்துக்கு சாதகமாக அமையும் என்று கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.